ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க, இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க, உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க அந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க கடகராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், நிறைய கற்பனை திறன் கடகராசிக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஃபர்ஸ்ட் இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். டக்குன்னு ஒருத்தர் வந்தாங்கன்னா உதவி பண்ணக்கூடிய முத ஆள் கடகராசி தான். நீங்க ஒண்ணும் இல்லை, விட போய் சும்மா ஒரு ஹெல்ப் மட்டும் கேளுங்க, என்னால முடிஞ்சா நான் செய்யறேன், ஆனா செஞ்சிருவேன் அந்த ஹெல்ப்பை.
அதே மாதிரி பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். இங்க யாரு எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டார். அந்த லட்சியத்தை அடையணும், இவருடைய விஷயத்தை கண்டிப்பா முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான டேலண்டான குணம் கடகராசிக்கிட்ட இருக்கும். இறக்க குணம் இருக்குங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. இதுதான் கடகத்திற்குள்ள விஷயம். ஏன்னா இவங்க இவங்க மற்றவங்கிட்ட ஏமாந்துருவாங்க, என்ன அன்பா பேசி ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதுதான் உங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். பாசத்தை காட்டுனா பதுங்குவாங்க. அது மாதிரிதான் ஒரு அன்புக்காண்டி அடி அடிபணிச்சு போகக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி தான். அடாவடினா பேச மாட்டார், சரி ஏமாத்திட்டு போய் எப்போ நான் என் லைஃப் ஆண்டவன் இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏமாத்தினமே வந்து ஏமாத்தினவங்க வந்து உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்கிட்ட தான் இருக்கும் கடகராசி கிட்ட. அப்படிப்பட்ட ராசி தான் கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு இந்த புதன் நீசத்திலிருந்து வெளில வர்றார். மே மாசம் கரெக்டா பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி தான் வெளில வர்றாரு. அப்ப இது என்ன யோகத்தை கொடுக்க போற, இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஃபுல்லா பாருங்க. ஏன்னா புதனும் நீசம், சுக்கிரனும் அங்கே வக்ரம், எந்த ரெண்டு கிரகமுமே பாருங்க ஜனவரி மாசத்துல இருந்து வக்ரம் வக்ரம் நீசம் இப்படி இருந்தாங்க. இது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு எல்லாத்துக்குமே, நான் பொதுவா சொல்றேன். ஆனா இப்ப எல்லாமே பலமா இருக்கு பாருங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுக்கு பலமாயிட்டாங்க, நல்லா பாத்துக்குங்க. அடுத்து புதன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுயி சூப்பரா ஏறி பலமா உட்காந்துருக்காரு. நான் உன்னை காப்பாத்துறேன். ஏன்னா புதன் உங்களுக்கு மெயினா வேணும். ஏன்னா புதன் தான் உங்களுக்கு முயற்சிக்குள்ள அதிபதி. ஒரு மனிதனுக்கு அறிவு வேணும், சிந்தனை வேணும்னா புதன் தான் வேணும். அது வந்து பாருங்க, இப்ப உங்களுக்கு பத்தாம் பாவத்துல போய் பலமா உட்காந்துருக்கு. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் பாவத்துக்கு வர்றது இதை விட சூப்பரா இருக்கும். இதுக்கான பதிவு தாங்க. இனிமே தாங்க வாழ்க்கையில ஒவ்வொரு வெற்றியா நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா அஷ்டம சனியால ஆட்டி படைச்சு லைஃபே வெறுத்து போய் நொந்து போய் நூலா போய் உட்காந்துருக்கீங்க நிறைய பேர். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கேட்டு பாருங்க, நிறைய பேர் பிரச்சனையை பார்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சுக்கிர பகவானும் இந்த புதன் பகவானும் போய் அங்கே போய் நேரா ஒன்பதாம் இடத்துல போய் நல்லா பலமா இருந்தும் நிறைய கெட்ட பலன் கொடுத்தாரு தெரியுங்களா? எத்தனை பேருக்கு சகோதர சகோதரிட்ட மரம் வருத்தம் வந்துச்சுன்னு கேட்டு பாருங்களேன். கடகராசி கேளுங்க, அம்மா பாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டு பாருங்களேன், ஆமாம் பாரு. தூக்கம் நிம்மதியா தூங்குனீங்கன்னு கேட்டு பாருங்களேன், இல்லம்பாரு, கிடையாதும்பாரு. ஒரு குழப்பத்தோட இருக்கீங்களா கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவார். அடுத்து வண்டி வாகனத்துல செலவு நிறைய இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவார். வேலை உத்தியோகம் கிடைக்கலையா, கிடைச்சா கிடைக்கலன்னு கேட்டு பாருங்க, கிடைக்கலன்னு சொல்லுவார். நிறைய வேலை உத்தியோகம், நிறைய தடை, எதிரி பகை பிரச்சனை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா வரும்.
ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டத்தை பார்த்தாங்க. ஆனா இப்ப அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம். மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க. இருந்தாலுமே பாருங்க, இப்ப புதன் நல்லா ஸ்ட்ராங்கா வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து சூப்பரா நல்ல ஒரு அனுகூலமா உட்காந்துருக்காரு. அது இல்லாம சூரியன் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருப்பார் மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். இந்த புதன் சூரியன் ரெண்டுமே சூப்பரான ஒரு யோகத்துல இருக்கும். அடுத்து சுக்கிரனும் சனி பகவானும் சேர்ந்து பலமா இருப்பாங்க. இது மிகப்பெரிய யோகங்க. எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்லைங்க, உங்களுக்கு நல்ல நல்ல இடத்துல இருக்குங்க. குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு எப்ப போவாருன்னா கரெக்டா பதினாலாம் தேதி, மே மாசம் பதினாலாம் தேதி குரு உங்களுக்கு பன்னெண்டு போனாலும் பாதிக்காது. ஏன்னா உங்க ராசியில அவர் உச்சமாகறதுனால அவர் கெடுக்கவே மாட்டார், உங்களை நல்லது மட்டும் தான் செய்வார். அப்ப நிறைய நல்ல பலனை பாக்குறது யாருங்க? கடக ராசிங்க. கடக ராசியில பிறந்தவங்க நிறைய நல்ல பலனை பார்க்க போறாங்க. வாழ்க்கையில என்னென்ன தேவையோ எல்லாமே கிடைக்க போகுது கடகத்துக்கு. என்னென்ன தேவையோ லைஃப்ல உங்களுக்கு என்னென்ன தேவையோ அம்புட்டும் பார்ப்பீங்க. ஏன்னா போட்டி போராட்டம் தடை எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடக ராசி. இனிமே பாருங்க, ஃபர்ஸ்ட் பலன் என்னங்க சொல்லலாம்? செவ்வாய் நீசமாயி உங்களை படுத்தி எடுத்தாரா, இனிமே நீசமானாலும் இங்க பலன் நல்லா இருக்கும். ஏன்னு சொல்லுங்க, செவ்வாய் போகக்கூடிய சொன்னா ஆய் நீசல போறாரு. அந்த புதன் வந்து நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு, பயங்கரமா இருக்கும். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதவங்களும் வேலை உத்தியோகம் நல்ல வேலையா கிடைக்குங்க. சூப்பர் வேலையா கிடைக்கும். இப்ப எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. மெயினா கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா நல்ல வேலை, ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல வேலை பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அங்கேயே ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற பேருக்கு நிறைய கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம் பாருங்க. ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வேலையை மாத்தி தான் ஆகணும். கண்டிப்பா தொழில் மாத்தி தான் ஆகணும், வேலை மாத்தி, ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் பாருங்க. கடன் அடைப்பீங்க. மெயினா கடன் ரொம்ப இருந்துச்சு பார்த்தீங்களா, கடன் இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் ஹெல்த்தை பாருங்க. ரொம்ப வண்டி வாகனத்துல கண்டம் நிறைய பேருக்கு கடகராசிக்கு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்துட்டாங்க. லாபத்துல பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனையுமே இருக்காது, மருத்துவ செலவுமே வராது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும் பார்த்துக்கோங்க. இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது பாருங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு பிரச்சனை இனிமே இருக்காது பார்த்துக்கோங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. தாய் மாமா ஒரு உறவு நல்லா இருக்கும். எப்படி தாய் மாமா உறவு நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போடலாம். கணவன் மனைவி திருமணம் பேசி கிட்ட போய் நின்றுச்சு பாத்தீங்களா, அந்த திருமணம் இப்ப தடையாய் தடைகள் நீங்கி திருமணம் அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். ஏன்னா ஒன்பதாம் மாதம் சனி போயிட்டாரு, அதனால திருமண யோகம் இருக்குது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி உங்களுக்கு சக்சஸ் ஆகும் பாத்துக்கோங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய பேருக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு மருத்துவ செலவு வந்துருக்குமே வராது.
நல்லா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மெயினா நகரை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட பண்ணக்கூடிய தொழில் அதிபர்கள், அடுத்து commission agency, I T I field, இது எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு எடுக்கணும்னு ஆசை? கண்டிப்பாக எடுங்க, சூப்பராக விழுவுங்க. இப்போ ஏன்னா ஏன் அடிக்கணும்னு நம்ம சொல்றோம்னா, பதினோராம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமாகி இப்போ சனி பகவானோட சேர்ந்துருக்காரு. இப்போ அஷ்டம சனி முடிச்சு உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி சூப்பராக போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் குரு பன்னெண்டாம் இடம் இருந்தால் வெளிநாடு மூலமாக உங்களுக்கு காசு பணம் வரும், அதனால சொல்றோம். இப்போ ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வேணுங்க? மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ள வரலாம், இல்லை மே மாதம் பதினாலாம் தாண்டி வரலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம், அடுத்து பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல பலமா உட்காந்து அப்புறம் மேல் மேல் படி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதினா கண்டிப்பாக ரிசல்ட் சூப்பராக இருக்கும். லக்னத்தோட சூரியன் இருந்தால் மட்டும் அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எல்லாரும் எழுதாதீங்க. ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய பகவான் இருந்தால் கண்டிப்பாக அரசாங்க வேலை எழுதுங்க. தயவுசெய்து ஒரு பொது பலனை பாருங்க. ஜாதகத்துல இப்போ என்ன திசாபதினு பார்த்துட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனால தான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம். ஏன்னா லைஃப் எல்லாமே சூப்பராக இருக்கு. நீங்க கரெக்டாக மூவ் பண்ணி போனால் கண்டிப்பாக இனிமேல் ஜெயிக்கலாம். ஏன்னா புதன் பலமாயிட்டார். இனிமேல் எந்த கிரகமும் உங்களுக்கு வக்கரமாகாது, நீசமாகாது. நல்ல ஒரு டைம் இருக்கு. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா நீங்க தைரியத்தை விட விட தான் உங்களுக்கு எல்லாமே பிரச்சனையா வருது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள், முனியோர்கள், மகான்கள் எல்லாருமே கர்ம விலையை பிறந்திருப்பாங்க. அதுக்கு பரிகாரம் உங்களுடைய முனியோர்கள், சித்தர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த பரிகாரத்தை பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை குறைச்சிக்கலாம். ஏன்னா இனிமே நம்ம லைஃப் கரெக்டாக கொண்டு போகணும். அதை நோக்கி போயிட்டே வாங்க கடகராசிக்காரங்க. எப்போதுமே நீங்க தைரியத்தை விட மாட்டீங்க. நாளைக்கு சரியாகுமா, நாளை கழிச்சு சரியாகுமா, இப்படிதான் உங்க மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறுவீங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப பொறுமையான குணம், ஷார்ட், நல்ல ஒரு அமைதியான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுடைய அமைதி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வரும், வண்டி வாகன யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. கஷ்டப்படாம நீங்க நல்லா கண்டிப்பா சம்பாதிப்பீங்க. பயங்கர ஒரு லெவலுக்கு போவீங்க பாத்துங்க. அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்தவங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே பண்ணிக்கோங்க. தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்குங்க, தடை வராது. தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வெற்றி கிடைக்கும். இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. ஆனா ஒரு வேலை உத்தியோகம் மாறி தான் ஆகணும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அப்பாவுடைய உடம்பு கொஞ்சம் மருத்துவ செலவாக கொடுத்துருக்கோம், இனிமேல் கொடுக்காது. பூர்வீக சொத்து, பூர்வீக அம்மாவுடைய சொத்தோ இல்லை அப்பாவுடைய சொத்தோ இல்லை தாய்மாவோட சொத்தோ கண்டிப்பா கிடைக்கலாம் பார்த்துக்கோங்க. நல்லா வாய்ப்பு இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு இடம் விட்டு இடம் போகலாம். வழக்கு பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அடுத்த பூசண திருப்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க என் வாழ்க்கையில, இனிமேல் கஷ்டமே இருக்காது.
கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வாழ போறீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும் இனிமே வாழ்க்கையில. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டாரு, சுபகாரியம் சுப செலவு பண்ணி தானே ஆகணும், இடம் மாற்றம் பண்ணி தான் ஆகணும். இனிமே நல்ல நேரமே இந்த பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து ஆயில் நட்சத்திரம். ஆயில் நட்சத்திரம் தான் நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் ரொம்ப கஷ்டப்பட்டது. ஓப்பனா சொல்லணும்னா ஆயில் நட்சத்திரம் தான் கடகராசி. எத்தனை பேர் மன குழப்பத்துக்கு போய் பைத்தியம் பிடிக்காத வரைக்கும் போயிட்டாங்க ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்க. ரொம்ப கஷ்டங்க, தடைங்க, தாமதங்க, பிரச்சனைங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைங்க, உடம்பு உபாதைங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க ஆயில் நட்சத்திரம் பிறந்தவங்க. எத்தனை பேர் கேட்டு பாருங்களேன், ஜனவரி மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்காங்க கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லுவாரு. ஐயோ நான் படாத பாடு போட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இனிமே நல்லா இருக்கும் பாருங்க. உங்களுக்கு சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நினைச்ச காரியத்தை பிளான் பண்ணி அடிப்பீங்க பாருங்க, நெத்தி அடியா. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும் பாருங்க. இந்த ஆயில் நட்சத்திரத்துல பாருங்க சூப்பரா டைம் இருக்கு பாருங்க. வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.